இன்னைக்கு கிறிஸ்தவம் மாய்மாலமான பக்தியில சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. எனவே என்ன நடக்கிறது? கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கிறது இல்லை. அவர்களுடைய ஜபங்களுக்கு பதில் கிடைப்பதில்லை. அவர்கள் எவ்வளவுதான் தலைகீழாக நின்றாலும் பருப்பு வேகிறது இல்லை. எங்க புழு பூச்சிக்காக தேவகுமாரன் ஜீவனை கொடுப்பாரா? ஐயா, மாய்மாலமான பக்திக்குள்ள போகாதீங்க. அது மாய்மாலமான தாழ்மை. உண்மையிலே அதுதான் பெருமை. திங்க் பண்ணுங்க, நீங்க புரிஞ்சிடுவீங்க. சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஐயா, நீங்கள் சந்தோஷமாய் இருப்பது தேவபக்தி. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பது தேவபக்தி. நீங்கள் கொண்டாடுவது தேவபக்தி. மனித அறிவு கெட்டாத பயங்கரமான ஆற்றலினாலும் பயங்கரமான தகுதியினாலும் நீங்கள் மாற்றப்பட்டு இருக்கிறதுனாலே கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். நான் அதை விளக்கி சொல்லுகிறேன். உங்கள் அறிவுக்கு எட்டாத அளவுக்கு தேவன் உங்களை தகுதியாக்கி விட்டார். உங்களாலே கிரகிக்க முடியாத அளவுக்கு உங்களை பயங்கரமான வல்லமையினால் நிறைத்து வைத்திருக்கிறார். எனவே கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, இருநூற்று பதிமூன்றாவது சத்தியம் ரொம்ப முக்கியமான சத்தியம், சரிங்களா? அதனுடைய தலைப்பு என்ன தெரியுமா? எது பக்தி, எது பக்தி இல்லை. ரைட்? இன்னைக்கு கிறிஸ்தவம் மாய்மாலமான பக்தியில சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. எனவே என்ன நடக்கிறது? கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கிறது இல்லை. அவர்களுடைய ஜபங்களுக்கு பதில் கிடைப்பதில்லை. அவர்கள் எவ்வளவுதான் தலைகீழாக நின்றாலும் பருப்பு வேகிறது இல்லை. புரிந்து கொண்டவர்கள் பாக்கியவான்கள். ரைட்? அப்படி என்றால் என்ன பொருள்? வாக்கு பண்ணியிருக்கிற எந்த நன்மையையும் ருசி பார்க்காத நல்ல கிறிஸ்தவர்கள் தாங்க மெஜாரிட்டி. ஆகையினால்தான் நான் இந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துகிறேன் பாருங்க. ஆனால் அவருடைய வாக்கு தத்தங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று எழுதியிருக்கிறது? கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் எழுதியிருக்கிறது. ஆனால் அநேகர் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் மாய்மாலமான பக்தியில முடங்கி கிடக்கிறார்கள். இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வேன் என்று தேவன் வாக்கு பண்ணி இருக்கிறார். பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, தேவ பக்தி மிகுந்த ஆதாயம் உள்ளது என்று சொல்லுகிறது. ஏன் உங்களுக்கு அந்த மிகுந்த ஆதாயம் கிடைக்கவில்லை என்றால், நீங்கள் பக்தி இல்லாததை பக்தி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். சில உதாரணங்கள் சொல்லுகிறேன் பாருங்களேன். எது பக்தி அல்ல தெரியுமா? கண்ணீரோடு வாழுவது பக்தி அல்ல. கண்ணீர் விட்டு ஜெபிப்பது பக்தி அல்ல, அது அவபக்தி. எது பக்தி தெரியுமா? சமாதானமாக வாழுவதுதான் தேவ பக்தி. அப்படி என்றால் என்ன பொருள்? எந்த சூழ்நிலையா இருந்தாலும், எவ்வளவு புயலடிச்சாலும், எவ்வளவு பெரிய ராட்சதன் வந்து நின்னாலும், எழுபது மடங்கு அக்கினி ஜுவாலை உயர்த்தப்பட்டாலும், are you able to preserve the divine peace? That's a question. உங்களாலே இளைப்பாற முடிகிறதா? ரைட்? முக்கியமான கேள்வி கேட்குறேங்க ஐயா. ஏழு மடங்கு உயர்த்தப்பட்ட அக்னி ஜுவாலைக்கு முன்பதாக அந்த எபிரேய இளைஞர்கள் மூன்று பேரு அந்த சமாதானத்தை அனுமதித்தார்களே, அதை அனுபவித்தார்களே, அவர்கள் அழவில்லையே, அவர்கள் கண்ணீர் விடவில்லையே. சவால் விட்டாங்க. என்ன சவால் விட்டாங்க? ராஜா ஏழு மடங்கல்ல எழுபது மடங்கு உயர்த்தினாலும் எங்கள் தேவனை தவிர வேற யாரையும் நாங்கள் வணங்க வேண்டியதில்லை. ஏனென்றால் எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அந்த ஸ்டேட்மெண்ட் எப்போ வரும்? இருதயத்தில் ஒரு சமாதானம். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்களாக இருக்கிறீர்கள். இருதயத்தில் சமாதானம் இருந்தால் அழுக வருமாங்க. அன்னாள் ஜெபித்தாளுங்க, ரைட்? அது பழைய ஏற்பாடு. நீங்கள் இப்பொழுது அழ வேண்டியதில்லை. ஏன் ஐயா? உங்கள் துக்கங்களை அவர் சிலுவையிலே சுமந்து விட்டாரா இல்லையா? அவர் என் துக்கத்தை சுமந்துட்டாரு, ஆகையினால நான் பீஸ்ஃபுல்லாக இருப்பேன், அழுதுட்டு இருக்க மாட்டேன். ரைட்? ஹல்லேலூயா. பாருங்கள், இன்னொரு காரணத்தை நான் சேர்த்து சொல்றேன். ஏன் உங்களாலே உங்கள் சமாதானத்தை சிங்கக்கெபிக்குள்ளேயும் சீறு நெருப்புக்குள்ளேயும் காத்துக்கொள்ள முடியும் என்றால், you have been given with the same peace which was enjoyed by our Master Jesus Christ. இயேசு கிறிஸ்து அனுமதித்த, இயேசு கிறிஸ்து அனுபவித்த அதே சமாதானத்தை உங்களுக்குள்ள வைத்து விட்டு போகவில்லையா?
யோவான் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் வாசிக்கிறேன். The book of John's Gospel chapter fourteen verse twenty seven. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. உலகம் என்ன செய்யும்? சிங்க கெபியை கண்டா பயப்படும், சமாதானம் பொசுக்குன்னு போயிரும், அழ ஆரம்பிச்சிடும். ரைட்? சீரு நெருப்பை கண்டா கேட்கவே வேண்டாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அழுது, ஆண்டவரே எங்க எங்க மேல உங்க இரக்கம் இல்லையா ஆண்டவரே, எங்களுக்கு இரக்கம் ஆண்டவரே, இப்படி ஜெபம் பண்ணியிருந்தா அந்த அக்கினி ஜுவாலைக்குள்ள அவிழ்ந்து போயிருப்பாங்க. கவனிக்கிறீங்களா அருமையான தேவர்களே? ஹல்லேலூயா. ஐயா, அப்ப எது பக்தி அல்லவென்றால் கண்ணீரோடு கவலையோடு வாழுவது பக்தி அல்ல, தேவரகமான சமாதானத்தோடு வாழுவது பக்தி. அதற்காக தான் உங்கள் துக்கங்களை சிலுவையிலே ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் சுமந்து தீர்த்தார். இரண்டாவது எது பக்தி அல்ல தெரியுமா? நான் புழு, நான் பூச்சி. ஏங்க, புழு பூச்சிக்காக தேவகுமாரன் ஜீவனை கொடுப்பாரா? ஐயா, மாய்மாலமான பக்திக்குள்ள போகாதீங்க. அது மாய்மாலமான தாழ்மை. உண்மையிலே அதுதான் பெருமை. திங்க் பண்ணுங்க, நீங்க புரிஞ்சுடுவீங்க. என்ன பாட்டு பாடுவாங்க? அடைக்கலமே உமதடிமை நானே. நாங்க மாத்திட்டோங்க. அடைக்கலமே உம் பிள்ளை நாங்கள் ஆர்ப்பரிப்போமே அகமகிழ்ந்து. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. எப்பா நீ புழு பூச்சி இல்லப்பா, எப்பா நீ தேவனுக்கு பிறந்திருக்கிறா, நீ தேவனுக்கு பிறந்ததுனால நீ தேவர்களா இருக்கிறீர்கள் என்று இயேசு சொன்னாரு. அதை நம்பாம உங்க பாஸ்டரு புழு பூச்சின்னு பாட்டு எழுதி வச்சிருக்கிறாரு, நீ அதை பாடுறா, புழு பூச்சி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கா. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு உன்கிட்ட என்னப்பா இருக்கு? நித்தமும் இடைவிடாமல் என் நாமம் தூசிக்கப்படு. ஏன் நீ நடுத்தல இருக்கிறா? நீ கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை. நீ புழுவாக பூச்சாக தெள்ளு பூச்சாக செத்த நாய் போல வாழ்ற. ஏன்? உன் வாயால் அதை பாடுறா, உன் வாயால் அதை பேசுகிறா, உன் மைண்டை அதை அக்செப்ட் பண்ணிட்டு பரிதாபமாக வாழுகிறதுனால என் நாமம் நித்தமும் இடைவிடாமல் தூசிக்கப்படுகிறது என்று சொல்லுகிறாரா இல்லையாங்க? Hallelujah. Thank you Lord for your goodness. இன்னொரு கூட்டம் இருக்கு. இந்த கிளாக்கில் மேலே இருந்து கீழே இருக்கும் பாருங்க முள், எப்போ ஆறு மணி ஆகும்போது எப்பொழுதும் அப்படியே முகத்தை தொங்க விட்டுட்டே இருக்கிறது. ஆ தேவாங்கு மாதிரி இருப்பாங்க. ஐயா, அது அவபக்தி, அது பக்தி அல்ல. எது பக்தி தெரியுமா?
கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே பக்திங்க. சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஐயா, நீங்கள் சந்தோஷமாய் இருப்பது தேவபக்தி. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பது தேவபக்தி. நீங்கள் கொண்டாடுவது தேவபக்தி. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரும்பொழுது, எப்பா நீங்க என்ன செய்யணும்? வனாந்தரத்தில் பண்டிகை கொண்டாடணும். <laughs> பண்டிகை was initiated by our master. நம்ம தேவன் தாங்க பண்டிகை. பண்டிகைனாக்கு இன்னொரு பேர் என்னங்க? திருவிழா. திருவிழாவை துவக்கினவரே நம்ம தேவன் தாங்க. நீங்க மூஞ்ச தொங்க விட்டுட்டு இருந்தீங்கன்னா தேவனிடத்திலிருந்து ஒன்னையும் பெற்றுக்கொள்ள முடியாது, இருக்கிறதையும் பிசாசு திருடிட்டு போயிடுவான். இன்னைக்கு மனம் திரும்புங்கள் அருமையான தேவர்களே. பரிதாபமான வாழ்க்கையை விட்டு விட்டு வெற்றி வாழ்க்கைக்கு தேவனுடைய ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. இன்னொரு கூட்டம் இருக்கு, சதா குற்ற உணர்வு, சதா குற்ற உணர்வு, அப்புறம் தாழ்வு மனப்பான்மை, அப்புறம் பயம், அப்புறம் சந்தேகம். இவர்கள் வேற பெரிய தங்களை பக்திமான்கள் என்று நினைத்து கொள்ளுவாங்க. பரிதாபமா, பிரைஸ் லார்ட் பிரதர், நல்லா இருக்கீங்களா? <laughs> பிசாசு உச்சி முடியை பிடிச்சி ஆட்டுறான் இல்லையா? <laughs> ஐயா, எது உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும்? இந்த சோர்வோ தாழ்வு மனப்பான்மையோ குற்ற மனசாட்சியோ இல்லைங்க. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசம் இருக்கிறவர்கள் சோர்ந்து போவார்கள். அந்த கேள்விக்கு பதிலை கண்டுபிடிங்க. ஏன்னா சிலர் பேசுவாங்க, ஐயா இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு அழுதுருவாங்க. சிஸ்டர், ஆ இவ்வளவு விசுவாசம் இல்லாமல் இருக்கு. ஐயா நான் நல்லா விசுவாசிக்கிறேன் ஐயா. நான் உடனே அடுத்த கேள்வி கேட்டுருவேன், விசுவாசிச்சா அழுக வருமா? விசுவாசித்தா சோர்வு வருமா? விசுவாசித்தால் துக்க உணர்வு துக்கம் வருமா? வராதுங்க. <laughs> ரைட்? உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் எது? உங்கள் விசுவாசம் அல்ல, விசுவாசம் மட்டும்தான். உலகத்தை ஜெயிப்பது என்றால் என்ன? உன் பிரச்சனை மலை போல இருக்கு, உன் கடன் பிரச்சனை இமயமலை மாதிரி இருக்கு, உன் குடும்பத்தில் உள்ள குழப்பம் எப்படி இருக்கு? இன்னொரு மலை மாதிரி இருக்கு. அந்த மலையை சமுத்திரத்திலே புரட்டி தள்ளுவதற்கு உன்னுடைய நாவில இருக்கிற அதிகாரத்தை நீ அறிந்திருப்பாய் என்றால் எந்த சூழ்நிலையிலும் நீ விசுவாசிப்பாயே. ஐயா, அப்படிப்பட்ட விசுவாச வீரர்களுடைய பட்டியல் தானே இதுல இருக்கு.
நீங்க ஏன் நடுத்தருவில் நிற்கிறீங்க தெரியுமா? ஏன் உங்க வீட்டில் குடும்பத்தில் பிரிவினை? ஏன் அகால மரணங்கள்? ஏன் உங்க பிள்ளைக்கு திருமணம் ஆகவில்லை? முப்பது வயசாச்சு, முப்பத்தஞ்சு வயசாச்சு, நாற்பது வயசாச்சு, திருமணம் ஆகலை. அப்படியே திருமணமாகாலும் குழந்தை இல்லை. அப்படியே திருமணமானாலும் உங்க பிள்ளை வாழ்க்கையில பிரிவினை. அத்தனைக்கும் நீ தான் காரணம். வசனம் எடுத்து காண்பிக்க போறேன். எஸ், என்ன ஐயா நீங்க அப்படி சொல்றீங்க? என் மருமக ரொம்ப மோசம் ஐயா, தவறான தொடர்பை என் மகளை விட்டுட்டு போயிட்டான், நீ தான் காரணம். கடன்காரங்கள் எங்களை ஓட ஓட விரட்டுறாங்க, எங்க அப்பா வாங்கின கடன், நீ அதிலிருந்து வெளியே வரவில்லை என்றால் நீ தான் காரணம். ரைட்? ஹல்லேலூயா. ஐயா, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உன்னுடைய நாவுல இருக்கா இல்லையா? See, the Lord has made everything, everything simple. He has simplified everything. எல்லா தீர்வுக்கும் உன்னுடைய நாவுல வல்லமை இருக்கா இல்லையா? இந்த ஒரு கேள்வியை ஒரு மாசம் யோசிங்கங்க. ஆனா ஆண்டவர் தலையில அடிச்சு சொல்றார். யார் மூலமா? ஏசாயா மூலமா. தங்களுடைய நாவுல இருக்கிற அரி அதிகாரத்தை ஒருத்தனும் அறிய மாட்டான், ஒருத்தனும் பயன்படுத்த மாட்டான். எனவே இந்த உலகத்தில் உள்ள பிசாசு அவர்களை ஃபுட்பால் ஹாக்கி விளையாடுவான். இதை விட மோசமான வார்த்தை இருக்குங்க, நம்ம முன்னால் பல முறை பார்த்துருக்கிறோம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. அவன் என்ன சொல்றான் வாசிக்கவா? இந்த ஜனமோ, எந்த ஜனமோ, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, உங்களை பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசி தலையில அடிச்சு சொல்றான், அட முட்டாள, உன் நாவுல இருக்கிற வல்லமையை நீ பயன்படுத்தினா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா வாழலாம். இந்த இமயமலையை பெயர்த்து சமுத்திரத்துக்குள்ளே தள்ளி இருக்கலாமே, பிரிந்து போன உன்னுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை ஒன்றாக இணைத்திருக்கலாமே. நீ உன் நாவுல இருக்கிற வல்லமையை பயன்படுத்தி பேசாததுனால உன் பிள்ளையும் உன் மருமகனும் பிரிஞ்சு இருக்காங்களேன்னு சொல்றான். வாசிக்கவா உங்களுக்கு? ஏசாயா நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டை புரிந்தா சோர்வு வருமா? பயம் வருமா? கவலை வருமா? வியாதி வருமா? கடன் பிரச்சனை வருமா? ஏசாயா நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. இந்த ஜனமோ, தேவன் தம்முடைய ஜனத்தை பற்றி தான் சொல்றார், தேவனுடைய பிள்ளைகளை பற்றி தான் சொல்லுகிறார். இந்த ஜனமோ கொள்ளையிடப்பட்டும் சூறையாடப்பட்டும் இருக்கிறார்கள். அதைத்தான் நான் ஃபுட்பால் ஹாக்கிங்கிறேன். கொள்ளையிடப்பட்டும் சூறையாடப்பட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் கெபிகளிலே அடக்கப்பட்டிருக்கிறார்கள்.
காவலறையிலே அகப்பட்டு இருக்கிறார்கள். தப்புவிப்பார் இல்லாமல் கொள்ளையாகி போயிட்டாங்க. அவங்க சமாதானத்தை கொள்ளையிட்டுட்டான், ஐஸ்வர்யத்தை கொள்ளையிட்டுட்டான், சரீர சுகத்தை கொள்ளையிட்டுட்டான், குடும்ப சமாதானத்தை கொள்ளையிட்டுட்டான். ஏன்? அதுக்கு தீர்வு தான் என்ன? அதுவும் இங்கே இருக்குப்பா. விட்டு விடு என்று சொல்லிட்டா பிரச்சனை தீந்துரும். இவன் விட்டு விடன்னு சொல்ல மாட்டான், விழுந்து விழுந்து ஜெபம் பண்ணுவான், இருக்கிறதையும் இழந்துருவான்னு இதுக்கு அர்த்தங்க. எஸ், ஒரு உதாரணம் சொல்றேங்க. சத்துருக்கள் கை இறங்கியிருக்கு, தேவனுடைய ஜனங்கள் இஸ்ரவேலுடைய ஜனங்கள் கைகள் ஓங்கி இருக்கு. யோசுவா முன்னால நின்று யுத்தம் பண்றான். இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் வெளிச்சம் இருந்தா சத்துருக்களை முற்றிலுமாக முறியடித்து விடலாம். ரைட்? உடனே என்ன செய்யவில்லை? எல்லா இஸ்ரவேலர்கள் உண்டா வாங்க ஜெபம் பண்ணுவோம். சிம்பிளா பேசினா, விட்டு விடுங்கன்னு பேசினா. என்ன சொன்னா? இருளை நீ வெளியே போ, சூரியனை இங்கே நில்லு, சந்திரனை இங்கே நில்லு. எத்தனை பேர் புரியுதுங்க? இதை விட்டுவிட்டு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு சாம்பலில் உட்காந்து முட்டாள்தனமான மனத்தாழ்மையோடு, அது மனத்தாழ்மை இல்லை, பெருமை. ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய கண்களில் இருக்கிற செதில்கள் விழுகின்றன என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா. என்னுடைய பிள்ளைகள் தங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தை, இவருடைய நாவிலே நீர் கொடுத்திருக்கிற அந்த ஆச்சரியமான வல்லமையை அறிந்து எழுந்து யோசுவாவை போல பிரகாசிக்க போறதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி நன்றி. நாற்பது நாள் நடுத்தருவில் நிற்கிறாங்க சவுலும் அவனுடைய சேனையும். வந்தான் பாருங்க ஆட்டு இடையன், சத்தியத்தை அறிஞ்சவன் என்ன செஞ்சான்? இன்றைக்கு உன் தலையெடுப்பேன். இன்றைய மதத்தை போல சவுல் ராஜாட்ட, சவுல் ராஜா நீங்களும் சேனையெல்லாம் ஒரு மூணு நாள் பட்டினி கிடங்க, நானும் மூணு நாள் பட்டினி கிடக்கிறேன்னா என்ன ஆயிருக்கும்? இன்றைக்கு உன் தலையெடுப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதாங்க பக்தி, அதுதான் பக்தி. தேவன் உனக்கு தந்திருக்கிற அந்த ஆச்சரியமான வல்லமையை எடுத்து பயன்படுத்துவதுதான் உண்மையான பக்திங்க. ஆனால்தான் அவனுக்கு என்ன பேரு? என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன். ஏன்? அவன் பக்திமான். என்ன பக்தி? இன்றைக்கே உன் தலையெடுப்பேன்னா. வேற என்ன சொன்னா? உம்மால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன், உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன். ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. பாருங்கள், ஐந்தாவதாக எது பக்தி அல்ல என்றால் சுயநீதி பக்தி அல்ல.
சுயநீதி என்றால் என்ன? பவுலிடத்துல கேட்போமா, இயேசு கிறிஸ்துவிட்ட கேட்போமா? நீங்களே முயற்சிக்கிறீங்க பாருங்க, நான் இன்னும் பரிசுத்தமாக வாழ்ந்து நீதிமான் ஆக வேண்டும். எதை அறியவில்லை? ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் பரிபூர்ணமாக தேவ நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அது உங்களுடைய ஆவி மனுஷனிலே நடந்து விட்டது. இதுக்கு மேல ஒரு மயிர் அளவு கூட உங்கள் நீதியை கூட்டவில்லை என்பதை என்னைக்கு அறிந்து கொள்ளப் போகிறீர்கள்? அந்த அறிவு தாங்க பக்தி. <laughs> எந்த அறிவு? விசுவாசிகள் எல்லாருமே நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இதை ஏற்றுக்கொண்டு நடப்பது தாங்க மெய்யான பக்தி. இன்னும் நான் என்னையே தகுதிப்படுத்தணும், ஏன்னா ஆண்டவர் என்னை நடுத்தருவில் விட்டு போயிட்டாரு, சிலுவையில் அவர் முற்றிலுமாக செய்து முடிக்கலை, அவர் செஞ்சது ஒரு பகுதி தான், நானும் இன்னும் என்னைய தகுதிப்படுத்த வேண்டும் என்று பொய்யை நம்பி நடுத்தருவில் நிற்கிற தேவனுடைய சரீரமாகிய சபைக்கு இன்னைக்கு எச்சரிப்பு வருகிறது. விசுவாசத்தினாலே நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அதை நான் உங்களுக்கு வாசிக்கவா? பாருங்கள், அங்கே ரோமர் பத்தாவது அதிகாரம் இரண்டு மற்றும் மூன்றாவது வசனங்கள். நமக்கு சமயம் இருக்கிறது, நான் ஒரு ரெண்டு நிமிடங்களில் அதை உங்களுக்கு விளக்குகிறேன். ரொம்ப முக்கியமான ட்ரூத். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, எப்படி வாழ வேண்டிய நீங்கள் இப்படி வாழலாமா? ரோமர் பத்து இரண்டு மூன்று நாலு. தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் இருக்கு. யார்? இஸ்ரவேலர்களுக்கு. அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன், ஆயிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. ஏனென்றால் அவர்கள் தேவ நீதியை அறியல. ஐயா, விசுவாசத்தினாலே நீங்கள் பெற்றிருக்கிற தேவ நீதியை அறியவில்லை. ஏன்? தவறான பிரசங்கத்தை கேட்குறீங்க. நான் நல்லா ஃபாஸ்ட் பண்ணி நல்லா ஒயிட் ட்ரெஸ் பண்ணி நீதிமான் ஆயிருவேன்னு சொல்றிய, இதை விட அக்கிரமம் உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. பாருங்கள், அங்கே மூன்றாவது வசனம், எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதியை அவங்க ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. சிலுவையிலே தேவன் இலவசமாக சம்பாதித்து வைத்திருக்கிற அந்த தேவ நீதியை குறித்து சரியான வெளிச்சம் இல்லாதவர்கள் அவபக்தியாளர்கள். Am I right or not? Right? இன்னும் தெளிவாக எழுதுகிறார் பாருங்கள், மூன்றாவது நான்காவது வசனத்துல, விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாய பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதாயா எஃபர்ட்லெஸ். நீ விசுவாசிச்சிட்டாப்பா, எப்பா நீ பெற்றுக்கொண்டு விட்டாய். அந்த தேவ நீதிமான் ஆக்கப்பட்டவனாகத்தான் இந்த செய்தியை கேட்கிறாய்.
அப்போ அங்கிள் நான் ஜெபம் பண்ண வேண்டாமா? நீ சத்தியத்தை சரியா அறிஞ்சா எப்படி ஜெபம் பண்ணுவா தெரியுமா? பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஜெபம் பண்ணுவா. இன்னொரு இன் அதர் வேர்ட்ஸ், உனக்கு தேவைன்னு ஒண்ணுமே இருக்காது. ஏன்? நீ ஜெபம் செய்ய ஒரு சிறந்த வழியை கண்டுபிடிப்பா. இந்த புக்கை நீங்கள் வாசிக்கலைன்னா, இன்னும் நாற்பது வருஷம் வாசிக்கலைன்னா நாற்பது வருஷம் வீணாக போயிடும். எல்லா புக் ஸ்டால்லையும் கிடைக்கும், ஆன்லைனில் இருக்குதுங்க. Better way to pray, Andrew Wommack. இதை படிங்கங்க, விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. நீ நாற்பது வருஷம் விசுவாசி, ஒன்றும் கிடைக்கல, நடுத்தருவில் தானே நிற்கிறா. ஏன் நீ நடுத்தருவில் நிற்கிறா என்பதை இந்த புஸ்தகம் உனக்கு விளக்கி காண்பிக்கும். பிரதானமாக நீங்கள் ஏன் ஜபத்தில் உங்கள் ஜபத்துக்கு பதில் கிடைக்கிறதில்ல? சதா குற்ற உணர்வு. என் நீதியை இன்னும் கூட்டணும், என் தகுதியை இன்னும் கூட்டணும். ஐயா அந்த ரேஸ்லேருந்து நான் பத்து வருஷத்துக்கு முன்னால் வெளியே வந்துட்டேன். பழுதொன்றும் ஒன்றுமில்லை, பற்றாக்குறை ஒன்றுமில்லை, அற்புதம் செய்யாத நாளே இல்லை. அவர்தான் என்னுடைய கண்ணை திறந்தார். அந்த தேவன் உன்னோடு பேசி உன்னுடைய மனக்கண்களை திறந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து செய்திகளை கேளுங்க. ரைட். அப்போ நீங்கள் உங்களுடைய பிரயாசப்பட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க? உங்கள் பக்தியை காண்பிக்கிறீங்க. அது பக்தி அல்ல, அது அவபக்தி. ரைட். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அடுத்து பாருங்க, ஜெபத்துல கெஞ்சிட்டு கிடக்கிறது, அழுது புலம்புறது, அஞ்சு பைசா கிடைக்காதுங்க. சமீபத்தில் ஒரு சகோதரி கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி எங்களுடைய சபையில் வந்து சாட்சி சொன்னார்கள். வேறு மார்க்கத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு சில ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள் பெந்தேகோஸ்தே சபைக்கு போயிருக்காங்க. அங்கே என்ன கற்றுக் கொடுத்தாங்க? அழுதணும், ஜபத்தில் அழணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தாங்க. ஐந்து ஆண்டுகள் அநேக நன்மைகளை இழந்து விட்டார்கள். கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை. நம்ம எங்கள் சர்ச்சுக்கு வரும்பொழுது முகத்தை அவருடைய கணவன்கிட்ட சொன்னேன், நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு, ஏன்னா டிப்ரெஷனில் இருக்காங்க, சோர்வில் இருக்கிறாங்க. மூன்று மாதங்கள் கூட ஆகவில்லை, முகம் மலர்ந்துட்டு, மொத வாரமே மலர ஆரம்பிச்சுட்டு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மாத்திரமல்ல, என்னாலும் நம்ம செய்திகளை கேட்பாங்க பாருங்களேன். பதினைந்தாவது நாள் முகம் மலர்ந்துட்டு டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் சில வாரம் கழித்து சாட்சி சொல்கிறாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? ஐந்து வருஷம் நான் அழுதுகிட்டே இருந்தேன், அதுதான் தேவ பக்தி என்று நினைத்து கொண்டிருந்தேன். அன்னை ஒரு செய்தியில சொன்னாங்க, அழுகை ஜபத்திற்கு ஐந்து பைசா கிடைப்பாது ஏன் என்று சொல்லி கேட்டிருந்தாங்க. என் கண்ணை திறந்துட்டு இப்போ நான் நல்லா சிரிச்சுட்டே இருக்கிறேன், சூழ்நிலைகள் சாதகமாக மாறுகிறது. ஐயா ஜபத்தில் நீங்கள் கெஞ்சி கேட்டால் கிடைக்காது, விசுவாசத்தோடு கேட்கணும். ரொம்ப சிம்பிள் ட்ரூத்து பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவும் சரி, பழைய ஏற்பாட்டில் யாரு? எலியா, எலிசா, தாவீது, இயேசு கிறிஸ்து, பேதுரு, பவுல், அநேக நன்மைகளை பெற்றார்கள், அநேகருக்கு நன்மைகளை பெற்றுக் கொடுத்தார்கள், சுகத்தை பெற்றுக் கொடுத்தார்கள், ஐஸ்வர்யத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். ஒரு இடத்தை காண்பீங்க, அழுது புரண்டு ஜெபித்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தார்கள் என்று ஒரு இடத்துல இல்லை. Not in even in one place. <laughs> யார்கிட்ட கற்றுக்கொள்ளலாம்? எலிசாவிட்ட கற்றுக்கொள்வோமா? அல்ல எலியாட்ட கற்றுக்கொள்வோமா? அந்த சாரிபாத் விதவையருடைய மகன் இறந்து போயிடுறான். ஏமா மூணு நாள் உபவாசம் போடு அப்படியே சொன்னான். நாற்பது நாள் உபவாசம் போடு, இதானே உங்கள் பாஸ்டர் சொல்கிறாரு. அந்த பிள்ளை மேலே விசுவாசத்தோடு மூணு நேரம் படுத்து இழந்துனா உயிர் வந்துட்டுங்க. அவன் ஜெபிக்கவில்லை. அப்புறம் யாருங்க? எத்தனையோ டெட் ரைஸ் நடந்திருக்குங்க. இல்லை, ஒருத்தர் மரிச்சு போனால் எவ்வளவு துக்கம் பாருங்க. அழுது புரண்டு ஒருத்தர் ஜெபிக்கலைங்க, பேசுனாங்கங்க. படகுல வர்றாங்க, புயல் காற்று வந்துட்டு கடல் கொந்தளிக்குது. இயேசு கிறிஸ்து எழுந்து சீஷர்களை கடிந்து கொண்டார். என்ன சொல்லி கடிந்து கொள்ளவில்லை? ஏன்பா நீங்கள் ஜெபம் பண்ணல, காற்று அடிச்சுட்டு புயல் வந்துட்டு என்னையா எழுப்புனீங்க, நீங்கள் உடனே தலைகளை நிற்க வேண்டியதானே, ஒரு மணி நேரம் நீங்கள் தலைகளை நின்றிருந்தா காற்று கடலை அமர்ந்து அப்படியே சொன்னார். அட பாவிகளா, என்ன மாதிரி பேசி இருந்தால் காற்றும் கடலும் அமர்ந்திருக்குமே என்று தான் கண்டித்தார். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் உங்கள் நாவிலே தேவன் அதிசயமான வல்லமையை தந்திருக்கிறார். விசுவாசத்தோடு பேசுங்கங்க. ஜெபத்தில் கடந்து கெஞ்சி கூத்தாடாதீங்க. அவர் என்ன அந்நியரா? ஐயா, உங்கள் தகப்பன், அன்புள்ள தகப்பன், ஐஸ்வர்யம் நிறைந்த தகப்பன். அவர் வெள்ளிக்கும் பொண்ணுக்கும் சொந்தக்காரர் இல்லைங்க, எல்லா தங்க சுரங்கத்துக்கும் அவர் சொந்தக்காரர் அல்லவா? உங்களை கோடீஸ்வரர் ஆக்குவது அவருக்கு பெரிய மேட்ரா? உங்கள் கடன்களை அடைப்பது பெரிய மேட்ரே இல்லைங்க. ஹல்லேலூயா. ஏன் உங்க ஜெபத்துக்கு பதில் கிடைக்கல? நீங்க அவபக்தியோடு ஜெபிக்கிறீர்கள், அவிசுவாசத்தோடு ஜெபிக்கிறீர்கள். சரியாக ஜெபம் என்ன தெரியுமா? ஒன்று யோவான் ஐந்து பதினைந்து, நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்று கொண்டோம் என்று அறிந்திருப்பீர்கள். கொள்ளுவீர்கள் அல்ல, கொண்டோம். You have already got it. நீங்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். இந்த ட்ரூத்தை நீ தெரிஞ்சேன்னா உன் விசுவாசம் விண்ணை தொடும். உன்னுடைய எது ப்ரேயர் லிஸ்ட்டுன்னு ஒன்றுமே இருக்காது, துதி லிஸ்ட்டு தான் இருக்கும். ஹல்லேலூயா. ஓ பாருங்கள், மாய்மாலமான தாழ்மை, அதாவது அவபக்தி எந்த பொய்யெல்லாம் நம்ப வச்சுட்டு தெரியுமா?
ஆ, உன் பரிசுத்தம் போதாது. எனவே என்ன நடக்காது? அவ்வளவு ஈஸியாலாம் தேவன் உன்னுடைய ஜெபத்துக்கு பதில் தர மாட்டார். மாட்டிட்டீங்க, மாட்டிட்டீங்க. ஏன்? தேவ பரிசுத்தத்தை குறித்து உங்களுக்கு அறிவில்லை. ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி மூன்றுல பவுல் எழுதியிருக்கிறார் பாருங்க, இயேசுவையே உங்களுக்கு பரிசுத்தமாக்கிட்டார், ஆகையினால தான் நான் பரிசுத்தவான், பழுதொன்றுமே என்னிடத்துல இல்லை. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. தேவன் உன்னை குறித்து திருப்தியா இல்லை. அதை மாதிரி பச்சை பொய் ஒன்றும் இல்லை ஐயா. Not even one percent are believers. உலகத்தில் இருக்கிற எண்ணூறு கோடியில் எட்டு கோடி கூட விசுவாசிகள் இல்லைன்னு நான் நினைக்கிறேங்க. அந்த one percent is so significant at the sight of the Lord. Is so pleased with you. ஏன் தெரியுமா? எப்ப நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறாயே, அந்த ஒன்று நாளே தேவன் உன்னை குறித்து சந்தோஷம் இருக்கிறார். நீ முற்றிலும் தகுதியா இருக்கிறாய். எனவே உன்னுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்காமல் அவரால் இருக்கவே முடியாது. உன்னுடைய ஜெபத்திற்கு சூப்பர் நேச்சுரலா தான் பவர் தருவாரா? உன்னுடைய ஜெபத்திற்கு சூப்பர் நேச்சுரலா தான் பதில் தருவார். இதுதாங்க பக்தி, தேவனுக்கு பிரியமான பக்தி. இந்த நாள்ல இயேசுவின் நாமத்தினால் அப்படியே பெற்றுக்கொள்ளுங்கள். என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் அந்த மெய்யான பக்திக்குள்ளாக வருவார்களாக. அவபக்தி எல்லாம் அகன்று போவதாக. தேவரீருடைய ஆவியானவர் இவர்களுக்கு ஒரு பிரகாசம் உள்ள மனக்கண்களை கொடுத்தருளுவீராக. ஆமென், ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.